Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் சத்தான சுவையான உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கம்பு கோதுமை தோசை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு நாம் அரிசி எதுவும் சேர்க்காம கம்பு, கோதுமை ரவை, வெள்ளை உளுந்து இது மூணு பயன்படுத்தி நம்ம தோசை செய்யலாங்க. தோசை அப்படியே பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த தோசையோட அளவுகள் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கலாம். கம்பு சேர்த்துட்டு அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். அவல் அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ஒரே டம்ளரில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. டம்ளர் இல்லைன்னா நீங்கள் கப்பு கூட மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்ல தண்ணி விட்டு நாலு டு அஞ்சு மணி நேரம் நம்ம கம்பு ஊற வச்சுக்கலாங்க. கம்பு வந்து நமக்கு ஊறத்துக்கு டைம் எடுக்கும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வந்திருக்கு. கம்பில் கல் மண் இருக்கும், பார்த்துட்டு செக் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதே போல் எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா மாவுமே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜார் அலசிட்டு கை வச்சு நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்கணும். நான் எட்டு மணி போல் அரைச்சி வச்சுருக்கேன். காலையில் பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் சூடாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு ஒரு சின்ன வெங்காயம் நான் தொடச்சிக்கிறேன். இப்போ மாவு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாம் இன்றைக்கி செய்கிற இந்த கம்பு கோதுமை தோசை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் எடுத்துக்கலாம், டயபெட்டிக் இருக்கிறவங்களும் இந்த தோசையை எடுத்துக்கலாங்க. தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வந்திருக்குன்னு. இந்த தோசையை நான் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி, இட்லி பொடி கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரியான இட்லி அரிசி, பச்சரிசி வச்சு தோசை செய்யாமல் இது போல் சிறுதானியங்கள் நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நான் சிறுதானியத்தை வச்சு நான் தோசை செஞ்சு காட்டியிருக்கேன், இட்லியும் செஞ்சுருக்கேன்.
சோள இட்லி, ராகி தோசை. நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.